ஹ்ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்.டி.ஆர் ஆகியோர் இணைந்து நடித்து உருவாகியுள்ள படம் war இரண்டு. ஆர் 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 படத்திற்கு பின்னர் ஜூனியர் என்.டி.ஆர் பான் இந்தியா ஸ்டாராக உயர்ந்துவிட்டார். யாஷ் ராஜ் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவாகியுள்ள war இரண்டு படத்தை ஆயான் முகர்ஜி இயக்கியுள்ளார். படத்தில் நடிகை கியாரா அத்வானி உச்சபட்ச கவர்ச்சியாக நடித்துள்ளார். படத்திற்கு உலகம் முழுவதும் நல்ல எதிர்பார்ப்பு இருந்து வந்த நிலையில், படம் இன்று அதாவது ஆகஸ்ட் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆகியுள்ளது. படம் பார்த்த ரசிகர்கள் பலரும் தங்களது விமர்சனத்தை எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்து வருகிறார்கள். மற்றொரு ரசிகர் கூறுகையில், படத்தின் இரண்டாம் பாதியும் நன்றாகத்தான் உள்ளது. ஆனால் சில காட்சிகள் ஒர்க் அவுட் ஆகவில்லை. அதேபோல் திரைக்கதையை யூகிக்க முடிகிறது. ஹ்ரித்திக் ரோஷன் மற்றும் ஜூனியர் என்.டி.ஆர் ஆகியோர் தங்களது கதாபாத்திரங்களை மிகச் சிறப்பாக செய்துள்ளார்கள். குறிப்பாக ஜூனியர் என்.டி.ஆரின் கதாபாத்திரமும் அந்த கதாபாத்திரத்தில் அவர் நடித்த விதமும் சிறப்பாக உள்ளது. படம் வெற்றியடையும். ஆனால் பாக்ஸ் ஆபீஸில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை கூலி படத்தின் விமர்சனத்தை பொறுத்துதான் சொல்ல முடியும் என பதிவிட்டுள்ளார். இன்னொருவர் கூறுகையில், ஜூனியர் என்.டி.ஆர் படத்தின் தூணாக உள்ளார். அவரது கதாபாத்திரமும் அதற்கு அவர் நடித்த விதமும் சிறப்போ சிறப்பு. படம் நன்றாக உள்ளது. பாலிவுட் சினிமா உலகில் இந்த படம் மாஸ்டர் பீஸாக இருக்கும் என்று பதிவிட்டுள்ளார். இருவருக்கும் என்ட்ரி, சண்டை காட்சிகள், கிளைமேக்ஸ் என மொத்த படமும் பிரமாதமாக உள்ளது என்று பதிவிட்டுள்ளார். war இரண்டு படத்தின் ரிலீஸை ஒட்டி war இரண்டு மற்றும் war இரண்டு ரிவ்யூ என்ற ஹேஷ்டேக்குகள் ட்விட்டர் பக்கத்தில் ட்ரெண்ட் ஆக்கிக் கொண்டு உள்ளன.